கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து காலங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்தவர்கள் சிலரை பற்றி நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலும் இந்த ரெண்டு அதிகாரங்களிலும் கானானிய ஸ்திரீ தேவகுமாரனை சந்தித்த அந்த வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் எல்லைகளுக்கு அருகான கிராமங்களுக்கு சென்றார். அப்பொழுது அந்த தேசத்திலே குடியிருக்கிற சிரோபேனைக்கியா தேசத்தாளாகிய ஒரு கிரேக்க ஸ்திரீ ஆண்டவரை சந்திக்கின்றார். அவருடைய மகள் பிசாசனால் கொடிய வேதனைப்படுகிறாள். எனவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவள் தேவகுமாரனை நோக்கி கூப்பிடுகிறாள். அவளுக்கு அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அவர் வீட்டிற்கு வந்த பிறகும் அவள் பின்தொடர்ந்து கூப்பிட்டு கொண்டு வருவதை பார்த்த அவருடைய சீசர்கள், இந்த ஸ்திரீயை அனுப்பிவிடும், இவள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறாளே என்று சொன்னார்கள். அப்பொழுது இயேசு அவளை பார்த்து, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொல்லுகின்றார். அப்படியானால் இஸ்ரவேலராகிய ஜனங்களுக்கு மட்டுமே நான் அருள்பாலிக்க வந்தேன் என்று அவர் சொல்வது போல இருக்கிறது. ஆனாலும் அவள் விடாப்பிடியாக பிள்ளைகளின் மேஜைகளில் இருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லுகின்றாள். அப்படியானால் நீர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அருள்பாலித்தாலும் அதிலே ஒரு சிறு துளியாகிலும் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதா என்று சொல்லி கேட்கின்றாள். அப்படியானால் வெளியரங்கமான அந்த பொருள் நமக்கு அப்படி தோன்றுகிறது. உண்மையிலே தேவகுமாரன் சமாரியர்களையும் தீரு சீதோன் பட்டணங்களில் உள்ளவர்களையும் தேடி சென்று அவர்களுக்கு உபதேசிக்கின்றவர். அப்படியானால் அவர் இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டுமே அருள்பாலிப்பவராய் இருந்தால் இஸ்ரேல் பட்டணங்களை தவிர வேறெங்கும் அவர் போக மாட்டார். போக வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். ஆம், பாவிகள் என்று இகழப்பட்டவர்களாகிய தீரு சீதோன் பட்டணத்தின் எல்லைகளில் உள்ளவர்கள், சமாரியர்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு அரவணைத்து அவர் அங்கு சென்று அவர்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக திருப்பிக் கொண்டார். தகுதியற்றவர்கள், பாவிகள் என்று இகழப்படுபவர்கள் தங்களை யாரென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம், நாம் தேவனிடத்திலே அருள் பெறுவதற்கு நாம் தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஆனாலும் விடாப்பிடியாய் அவரை பிடித்துக் கொண்டால் அவரிடத்திலே ரட்சிப்பு உண்டு. ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. யூதர்கள் என்றால் யூத இனத்தின் வழியாக அல்ல, அதிலே பிறந்த தேவகுமாரன் மூலமாய் வருகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அப்படி சொல்லுகின்றார். இந்த நிகழ்ச்சியை நாம் கூர்ந்து பார்த்தோம் என்றால், பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிற மகள் எங்கோ இருக்கின்றாள். பேஷண்ட் வராமலே டாக்டரிடம் சிகிச்சை பெற முடியுமா? தேவகுமாரனாகிய டாக்டரிடத்திலே அப்படி சிகிச்சை பெற முடியும். நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் எங்கோ இருக்கின்றான், அவனை வந்து குணமாக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவை வேண்டிக் கொண்டான். அவர் வரும்போதே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி அனுப்புகின்றான். ஆம், கண்ணாலே காணாமலேயே கர்த்தராலே குணமாக்க முடியும். அதை விசுவாசித்தவர்கள் அதன் பலனை பெற்றுக் கொண்டார்கள். இந்த ஸ்திரீ விடாப்பிடியாக தேவகுமாரனை பின்தொடர்ந்து வருகின்றாள். இயேசு அவளுக்கு ஒன்றுமே சொல்லவில்லை. இயேசு மௌனம் காத்த வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறதா? இருக்கிறது. அது எதற்காக மௌனம் காக்கின்றார்? அவர்கள் தங்களை உணர வேண்டும் என்பதற்காக. உபச்சாரத்திலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்தார்கள். அவளை கல்லெறிய அனுமதி கேட்கின்றார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர் பேசவில்லை. ஆனால் அதில் 1000 பொருள் இருக்கிறது. நீங்கள் கொண்டு வந்திருப்பவர்கள் யார்? நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் காத்திருக்கின்றார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மீது முதற்கல்லை வீசட்டும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அவள் மேல் கல்லெறியும் தகுதி ஒருவனுக்கும் இல்லை என்பதை உணர்ந்து அவளை தனியே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். தேவகுமாரன் அவளுக்கு உபதேசித்த காரியம் என்ன? இனி பாவம் செய்யாதே. அவர்களெல்லாம் தண்டிக்க வந்தார்கள். நான் தண்டிக்காமல் விட்டு நீ திருந்தி வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர்களில் ஒருவனும் நீ திருந்தி வாழ்வதை குறித்து யோசிக்கவில்லை. ஆனால் நான் தண்டிப்பதற்கல்ல, மன்னிப்பதற்கு நான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கின்றேன். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி தேவன் அருள்பாலிக்கின்றார். ஏரோதுவின் முன்னாலே இயேசு நிற்கும்போது அநேக கேள்விகளை கேட்டான். அவரோ மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அங்கும் அவனுக்கு தான் யார் என்று தெரிய வேண்டும், முன்னாலே நிற்கிறவர் யார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தேவகுமாரன் காத்திருந்தார். அவன் கிருபையை பெறவில்லை. அதனால் கடைசி வரை அவரை அறிந்து கொள்ளவில்லை. இங்கே கானானிய ஸ்திரீ இயேசுவினிடத்திலே விடாப்பிடியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். ஏனென்றால் அவர் ஒருவரே பிசாசின் கொடிய வேதனைகளில் இருந்து தன்னுடைய மகளை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இரண்டாவது, சில ஜெபங்களுக்கு ஆண்டவர் உடனே பதிலளிப்பதில்லை. மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். ஏற்ற காலம் வரும் வரை விசுவாசத்தோடு அவர்கள் கேட்கிறார்களா? நான் கேட்டேன், ஆண்டவர் தரல என்று சொல்லி திரும்பி போய் விடுகிறார்களா? நம்மிலே அநேகர் அப்படித்தான். நானும் ஜெபிச்சு பார்த்தேன், ஆனா ஆண்டவர் கேட்கல, என்ன செய்வது? அதனால ஜெபிப்பதை விட்டு விட்டேன். ஆனால் இந்த ஸ்திரீ நமக்கு ஒரு முன்னுதாரணம். அவரிடத்திலே வல்லமை மகத்துவம் உண்டு. அவர் அருள்பாலிக்கிற தெய்வம். அவரை விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டால் நிச்சயமாகவே அவர் செவி கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு அவள் தொடர்ந்து கூப்பிட்டுக் கொண்டே வீடு வரைக்கும் வந்து விட்டாள். அவளுடைய விசுவாசத்தை இன்னும் சோதிக்கும்படியாக கர்த்தர் ஒன்றுமே பேசவில்லை. தேவகுமாரனுக்கு எல்லாம் தெரியும். அவளுடைய விசுவாசம் பெரியது, அதை அவர் அறிந்திருந்தார். அது எவ்வளவு பெரியது என்று அநேகர் பார்க்கும்படிக்கு உடனடியாக பதிலளிக்காமல் விட்டு விடுகிறார். கடைசியாக அவளிடத்திலே இன்னும் அவளை ஆழமாய் சோதிப்பதற்காக பிள்ளைகளின் அப்பம் என்று சொல்லுகின்றார். ஆம், தான் அருள்பாலித்து வருவதெல்லாம் தம்மை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் என்று உலகத்திலே புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தானே என்று கேட்கின்றார். இல்லை ஆண்டவரே, உம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு நீர் அருள்பாலித்தாலும் எங்கோ தூரத்திலே பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சிந்திய துணிக்கைகளையாவது தாரும் என்று அவள் கேட்கின்றார். அப்பொழுது ஆண்டவர், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்காக கிடவது என்று சொல்லுகின்றார். அது எவ்வளவு ஒரு அருமையான காரியம். அநேக காரியங்களை கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிறோம். நீங்க விரும்புகிறபடி உனக்காக கடவுது என்று பதில் வரும் வரை விடாப்பிடியாக ஜெபிக்கின்றோமா? நம்முடைய விசுவாசத்தை அவர் சோதித்து பார்க்கின்றார். நாம் உண்மை உள்ளவர்களா என்று சோதித்து பார்ப்பதில்லை. அப்படின்னா ஒருத்தனும் தேற மாட்டான். ஆனால் விசுவாசம் எப்படிப்பட்டது என்று பார்க்கின்றார். ஆம், தன்னுடைய தகுதி ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, அநேக நாட்களாயுமே ஆராய்த்துக் கொண்டே இருக்கிறேனே, அதனால் என்னுடைய ஜெபத்தை கேளும் என்று அவரிடத்தை கேட்க முடியாது. சந்ததி சந்ததியாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோமே, அதனால எங்களுக்கு நீங்கள் அருள்பாலியுங்கள் என்று கேட்க முடியாது. நம்மை விட பல தலைமுறையாக பாரம்பரியமாக கர்த்தரை வழிபட்டவர்கள் அநேகம் ஆயிரம் லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே இருக்கிறார்கள். நம்மையும் அந்த வரிசையிலே நிறுத்தி பார்த்தால் நமக்கு ஒன்றுமே கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படியல்ல, அவர் இருதயங்களை பார்க்கிறார். இஸ்ரவேலருக்குள்ளே காணப்படாத பெரிய விசுவாசம் யாரிடத்திலே இருந்தது என்று அவர் அறிவார். அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்று பார்க்கிறார். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது. அப்படியானால் தேவனுடைய சமூகத்திலே தன்னைத்தான் தாழ்த்தி கேட்கும்போது நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதற்கு இந்த ஸ்திரீ ஒரு நல்ல முன்னுதாரணம். அவரை விசுவாசிப்பதுதான் எல்லா தகுதிக்கும் மேலான தகுதி. அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்படின்னா நமக்கு நரகம் இல்லை. ஏன்? அவரை விசுவாசிக்கின்றோம். இயேசுவினிடத்திலே வந்து வெறுமையாய் திரும்பினவர்கள் யாரும் இல்லை. அவர் சொன்ன வார்த்தை வெறுமையாய் திரும்பவில்லை. தேவனுடைய வார்த்தை அது வெறுமையாய் திரும்பாமல் அவர் அனுப்பின காரியம் ஆகும்படிக்கு செய்யும். தேவகுமாரனின் வார்த்தையும் அப்படித்தான். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று அவர் சொன்ன உடனே அவள் மகளை பிடித்திருந்த பிசாசு போய்விட்டது. அவருடைய வார்த்தை உலகம் முழுவதும் செல்லும். எந்த இடத்துல எவ்வளவு வல்லமை தேவைப்படுகிறதோ அவ்வளவு வல்லமையோடு இறங்கும். கல்லறையில் இருந்து வந்த பிசாசு பிடித்த ரெண்டு மனுஷர்கள் இயேசுவோடு முகமுகமாய் பேசுகிறார்கள். இயேசு அந்த பிசாசை அதட்டி பன்றிகளுக்குள்ளே போக உத்தரவு கொடுத்து அனுப்புகின்றார். சீசர்களால் குணமாக்க முடியாத பிசாசு பிடித்தவனை இயேசு குணமாக்கி விட்டு சொல்லுகின்றார், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேறு எவ்வகையினாலும் புறப்பட்டு போகாது என்று சொல்லுகின்றார். ஆக விதவிதமாய் பிசாசுகளை தேவகுமாரன் துரத்துகின்றார். அவருடைய வார்த்தை எதிர்த்து நிற்கத்தக்க ஒரு பிசாசு இந்த உலகத்திலே இல்லை. அவருக்கு தெரியும் பிசாசு என்ன செய்து கொண்டிருக்கின்றான், எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றான். பிசாசை குறித்து ஆண்டவர் சொல்லும் போது, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவனுடைய நோக்கமெல்லாம் ஆத்மாக்களை கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஆனால் தேவகுமாரனோ அவைகளுக்கு பிழைப்பூட்ட நித்திய ஜீவனை கொடுக்க வந்திருக்கின்றார். நாம் இயேசுவானவர் எங்கே சென்றாலும் அவரை பின்தொடர்ந்து அவர் மீது பக்தி செய்து நாம் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கு அவரை விடாதிருக்கிறோமா? இந்த லெந்து காலங்களிலும் தேவகுமாரனை நாம் விடாமல் பற்றிக் கொள்வோம். நம்முடைய விண்ணப்பங்களை அவர் கேட்க தாமதித்தாலும் ஏற்ற காலத்திலே தருவார் என்ற விசுவாசத்தோடு அவரை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.